யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கனகசபாபதி கதிரவேலு அவர்கள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரவேலு சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னையா நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற குணேஸ்வரி குணம் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான கமலாம்பிகை குகதாசன் மற்றும் நல்லநாதன் இந்திராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சரஸ்வதி மணி, காலம் சென்ற பாலசிங்கம், சரோஜினி, அனுஷியா, காலம் சென்ற சதானந்தன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற பரமலிங்கம் அவர்களின் அன்பு சகலனும், தயாபரன், காலம் சென்ற ஸ்ரீதரன், கிருபாகரன், காலம் சென்ற ஜெயாதரன், சுசிகலா, ஜெயந்தன், யசிதா, யனூதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சொர்ணரூபா, மதுமதி, அகிலன், அசந்தன், சயந்தன், டிலான், மதுஷா, தனுஷன் ஆகியோரின் பெரியப்பாவும், தமிழ்வாணி வாணி, சிவகுமார் சிவா, நந்தகுமார் பபா, காலம் சென்ற உதயராணி வதனி ஆகியோரது சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.